வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் சர்வ வசிய மையை எப்படி செய்வது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். இந்த சர்வ வசிய மையால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்றால், இந்த மையை நாம் திலகமாக இட்டு செல்லும் பொழுது நம்மளுடைய எதிரிகள் நமக்கு வசியமாவார்கள், பொது ஜனங்கள் நமக்கு வசியமாவார்கள், தொழில் மற்றும் வியாபாரங்கள் நன்கு செழித்து வளரும், லக்ஷ்மி கடாட்சமும் உண்டாகும். இதற்கு தேவையான மூலிகை மற்றும் மையை செய்த பிறகு நாம் பூஜைக்கு தேவையான பொதுவான பொருட்களை பயன்படுத்தலாம். பால், பழம், கற்பூரம், ஊதுபத்தி, வெற்றிலை, பாக்கு, தேங்காய், சர்க்கரை பொங்கல் இதை பூஜை பொருளாக பயன்படுத்தலாம். இந்த மையை செய்வதற்கு தேவையான மூலிகைகள் வெள்ளை குன்றுமணி வேர், வெள்ளருக்கான் வேர், வெள்ளை விஷ்ணு கிராந்தி வேர், பெரிய நங்கை வேர், வெள்ளை காக்கனாம் வேர், வெண்கொழுஞ்சி வேர். இந்த செடிகளின் வேர்களை கன்னி நூலால் காப்பு கட்டி, கன்னி நூல் என்பது தாமரை தண்டிலான நாரை எடுத்து கிழக்கு போகும் வேரினை நாம் காப்பு கட்டி முறைப்படி சாபம் நிவர்த்தி மந்திரத்தை சொல்லி நாம் எடுத்து பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். பின்பு இந்த அனைத்து செடிகளின் வேர்களையும் நாம் சம எடையாக எடுத்துக்கொண்டு ஒரு புத்தம் புதிய சட்டியில் போட்டு கருக்கி கொள்ள வேண்டும். பின்பு அத்துடன் பச்சை கற்பூரம், கோரோசனை, குங்குமப்பூ, கஸ்தூரி, புனுகு இவைகளை சம அளவில் எடுத்துக்கொண்டு நாம் புற்று தேனை விட்டு 2 ஜாமம் அரைக்க வேண்டும். புற்று தேன் விட்டு 2 ஜாபம் அரைக்கும் பொழுது நன்கு மை பதம் வந்துவிடும். பின்பு இதை நாம் ஒரு கொம்பு டப்பாவில் மிகவும் பத்திரமாக எடுத்து பூஜை அறையில் வைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த வசிய மந்திரத்துக்கு நாம் உயிர் கொடுக்க மந்திரங்களும் மற்றும் பூஜைகளும் செய்ய வேண்டும். பூஜைக்கு தேவையான பொருட்கள் முன்பே கூறிவிட்டேன். manthiram என்னவென்றால், ஓம் ஸ்ரீம் க்ளீம் குமாரிகே ஜெகன்மோகினி திரிலோக்கியம் வஸ்மானந்தா க்ரீம் ஸ்ரீம் ஸ்வாஹா. இந்த வசிய மந்திரத்தை நாம் 1008 தடவை நாம் ஜபிக்க இந்த வசிய மையுக்கு உயிர் பெற்று விடுகும். பின்பு நாம் இதை திலகமாக இட்டு சென்றால் நமக்கு அனைவருமே வசியமாவார்கள். நன்றி.